காவியம் பாடவா காதலே.
மைனி, நீங்க பண்ணதுதான் தப்பு மைனி. உங்க தம்பி கிட்ட நீங்க எதுக்கு உண்மையை சொன்னீங்க? அதனாலதான் அவர் போக விடாம தடுத்துட்டாரு. மாணிக்கமும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். நீங்க மட்டும் எதுவும் சொல்லாம அமைதியா இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா மாணிக்கம் வந்திருப்பான். அங்க வச்சு நம்ம பேசியிருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்திருக்கும் மைனி. வீடு ராசாத்தி, போனதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. மைனி, இதை எப்படி விட முடியும்? பொண்ணு வீட்டுக்காரவிய எனக்கு தான் போன் போட்டு கேட்பாவ. நான் அவியலுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? நீங்க ரொம்ப ஈஸியா வீடு வீடுன்னு சொல்றீங்க. அவியலுக்கு நான் தானே பதில் சொல்லணும். என்ன மாப்பிள்ளை வரலையே, என்ன மாப்பிள்ளை வரலையே தவிச்சுக்கிட்டு இருப்பாவ. இதெல்லாம் ரொம்ப பாவம் மைனி. மாணிக்கத்தை போன் போட்டு வர சொல்லுங்க. என்ன பொண்ணு வீட்டுக்காரவிய வீட்டுக்கு போயிருக்க மாட்டாவ. நம்ம இப்ப கிளம்பி போனா உடனே கல்யாணத்தை முடிச்சிட்டு கூட்டிட்டு வந்துடலாம் மைனி. நான் சொல்றது இப்பயாவது கேளுங்க. மாணிக்கம் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டானே. இதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாது ராசாத்தி, வீடு. மைனி, நான் ஏற்பாடு பண்ண கல்யாணம் வீடுன்னு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு இருக்கிய. பொண்ணு வீட்டுக்காரவிய என்னதான் கேள்வியே கேட்பாவ. கேட்டாவனா இந்த மாதிரி விஷயம், அதனால கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிடு. அப்படின்னா இனி எப்பவுமே இந்த கல்யாணம் நடக்காதோ? ஆமா ராசாத்தி, நீ வேற என்ன பண்ண சொல்லியா? என் தம்பி வேற கோபத்துல போறான். மாணிக்கத்துக்கும் இஷ்டம் இல்ல. பத்தாததுக்கு அந்த கோமரியால வாசல்ல உட்கார்ந்து பிரச்சனை பண்ணியாளுவ. வேற எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? எத்தனை தடவை நம்ம கல்யாணம் பண்ண புறப்பட்டாலும் இதேதான் நடக்கும். அதனால அந்த கதையே வேண்டாம், இதோட விடு. அப்போ மறுபடியும் அந்த நெட்டிச்சியை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள மருமகள்னு வைக்க போறீங்களோ? நான் தான் சொல்லிட்டேன்ல, அவ எனக்கு மருமகளும் இல்ல, நான் அவளுக்கு மாமியாரும் இல்ல. எந்த காலத்துலயும் அவளை நான் வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டேன். சரி மைனி, அப்ப மாணிக்கத்துக்கு இன்னொரு கல்யாணத்தை முடிச்சிருவோம். இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு மறுபடியும் ஏற்பாடு பண்ணுவோம். வேண்டாம் ராசாத்தி, அந்த கதையே இனி வேண்டாம். மாணிக்க நல்லதுக்காக தான் நம்ம இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியோம். ஆனா அவனுக்கே இது புரியலையே. அப்புறம் அந்த கோமரி வாசல்லே வந்து உட்கார்ந்து கிடக்கா. எப்ப ஏற்பாடு பண்ணாலும் ஒரே பிரச்சனையா தான் இருக்கும். அதனால இந்த கதையே வேண்டாம், இதோட வீடு. அப்போ பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. என்னால எந்த பதிலும் சொல்ல முடியாது. நான் கிளம்பி என் வீட்டுக்கு போறேன். ராசாத்தி, இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? என் புருஷன் இன்னொருத்தி வீட்டுல இருக்காரு. அங்க போய் நான் இல்லாம இங்க வந்து கிடக்கேன்னா என்ன அர்த்தம்? இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க மகன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் வந்தேன். ஆனா நீங்களே இப்படி மாத்தி பேசின பிறகு நான் எதுக்கு இங்க இருக்கணும்? நான் போய் என் குடும்பத்தை பார்க்க போறேன். எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்களே சமாளிச்சுக்கோங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க எனக்கு போன் போட்டு கேட்டா உங்ககிட்ட கேளுங்கன்னு நான் சொல்லிடுறேன். நான் மைனி. ராசாத்தி கோவப்படாதே, உட்காரு ராசாத்தி. இல்ல மைனி, உங்களை நம்பி தான் நான் எல்லா விஷயத்தையும் செஞ்சேன். ஆனா கடைசியில நீங்களே இப்படி காலை வாரி விட்டுட்டீங்க. இதுக்கு மேலலாம் என்னால இங்க இருக்க முடியாது. நான் வீட்டுக்கு போறேன் மைனி. எனக்கும் குடும்பம் இருக்கு, நான் அதையும் கவனிக்கணும். உங்க குடும்பத்துக்காகவே நான் பாடுபட்டு என் குடும்பத்தை நான் கோட்டை விட்டுற கூடாது. நான் போறேன். பொண்ணு வீட்டுக்காரவிய நேரா இங்கதான் வருவாவே, நீங்களே பதில் சொல்லிக்கிடுங்க. ராசாத்தி, ராசாத்தி நில்லு. எதுக்கு இவ இப்படி கோவத்துல போறா? கூட கூட நிக்காமல போறா. செல்லம்மா, நீ நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும்? ராசாத்தி எதுக்காக இப்படி கோச்சிட்டு போறா? மைனி, எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். என் புருஷன்ட்ட இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்து எங்களை பிரிச்சுட்டீல மைனி. நான் என்ன இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்தேன்? உள்ளது தானே சொன்னேன். உள்ளது சொன்னா எனக்கு என் புருஷனுக்கு பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியாதோ? நானே அவர்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்க டமால்னு போட்டு எல்லா உண்மையும் உடைச்சிட்டீங்க. அவரு வீட்டு பக்கமே வராத அப்படின்னு கோவத்துல போயிட்டாரு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எங்க போவேன் மைனி? எனக்கு யாரு இருக்கா? என் அண்ணன் வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு போறாரு. என் அண்ணன் வீட்டுல போய் என்னால நிம்மதியா இருக்க முடியுமா? என் மைனி எப்படி பேசுவாங்க, எங்க அண்ணன் எப்படி பேசுவான்னு உங்களுக்கு தெரியாத மைனி? இப்படி என் வாழ்க்கையே கெடுத்துட்டீங்களே. என்னைய கூட்டிட்டு போய் உங்க தம்பி கூட சேர்த்து வைங்க. செல்லம்மா, என் தம்பி இப்பதானே கோவத்துல போயிருக்கான். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆன பிறகு நீயே போ, ஒண்ணும் சொல்ல மாட்டேன். ஆமா, சொல்ல மாட்டாரோ? அவர் என்னெல்லாம் சொல்லிட்டு போனாருன்னு எனக்கு தானே தெரியும். நான் போனா கண்டிப்பா காலை வெட்டி விடுவாரு. நீங்க கூட வாங்க மைனி. என்னைய உங்க தம்பி ஏதாவது பேசி சேர்த்து வைங்க. எல்லாரும் என்கிட்ட தான் கோவப்படுறீங்க. ஆமா, உங்க குடும்பம் நல்லதுக்காக தான் நாங்க போராடிட்டு இருந்தோம். பிறகு உங்க மேல கோவப்படாம நாங்க வேற யார்கிட்ட போய் கோவப்படுவோம்? நீங்க நல்லா இருக்கணும், உங்க மகன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாங்க போராடிட்டு இருந்தோம். அதனால இப்ப என் வாழ்க்கையே கெட்டு போச்சு. நீங்க தான் சரி பண்ணணும் மைனி. உடனே புறப்படுங்க. இப்ப போனா என் தம்பி கண்டிப்பா உன்னையும் சேர்த்துக்கிட மாட்டான், என்னையும் வீட்டுக்கு வான்னு சொல்ல மாட்டான். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பொறுமையா இரு, பிறகு போவோம். எல்லாத்துக்கும் காரணம் அந்த வெளிய ஒருத்தி குத்த வச்சிட்டு இருக்காளே அவதான். என் புருஷன் ஒரு நாள் கூட என்னை கை நீட்டி அடிச்சது கிடையாது. என்னைக்கு உங்க மருமக வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் அன்னையில இருந்து என்னை அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு என் புருஷன். அது வரைக்கும் நான் சொன்னா அப்படியான்னு கேட்பாரு. நான் நில்லுன்னு சொன்னா அந்த இடத்துல அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி நிப்பாரு. என்னைக்கு இவ்வளவு வந்து என் புருஷன் கோல் போட்ட ஆரம்பிச்சாலும் அன்னைக்குல இருந்து எனக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சது. அது வரைக்கும் என் வீட்டுல சந்தோஷமா தான் இருந்தோம். இப்போ இவ்வளவு தான் எனக்கு நிம்மதி இல்லாம போச்சு. அவளுக்கு இருக்கு இன்னைக்கு. அவளை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்டாதான் எனக்கு நிம்மதியே. செல்லம்மா, ஏய் செல்லம்மா, ஒருத்தையும் நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்க. இவ்வளவுதானே பொண்ணு பாத்துட்டேன் மாப்பிள்ளை பாத்துட்டேன்னு கூட்டிட்டு வந்தாளுவே. இப்ப என்னடான்னா மொத்த பழியும் என் மேல போடியாளுவே. நான் ஏதோ கோவத்துல என் மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன். அதுக்கு இவ்வளவு இப்படி டக்கு புக்குன்னு பொண்ணை பாப்பாளுவே, ஏற்பாடு பண்ணுவாளுவே நான் நினைச்சா பார்த்தேன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்மள குறை சொன்னா என்ன செய்ய முடியும்? வாரவ போட்டா இருக்கவே இருக்கட்டும். இதுக்கு மேல நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா அந்த கோமாரி மட்டும் எந்த காலத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது.
என்ன ஒரு டிக்கெட் மட்டும் பறந்து தனியா ஓடுது, மீதி எல்லாம் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கு? ஓ சித்தியோ,
என்ன?
என்னாச்சு சித்தி, வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களோ? எங்க அத்தை சோறு போட மாட்டேன்ட்டாவளோ? வேணா என் வீட்டுக்கு வாங்க, நான் சோறு வாங்கி தாரேன். நான் இப்பெல்லாம் குழம்பு நல்லா வைக்க கத்துக்கிட்டேன், சூப்பரா சமைச்சு போடுவேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப நல்ல விஷயம்லாம் நடந்திருக்கு, அதனால விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கேன் சித்தி. வாங்க வந்து உட்காருங்க, வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க. உள்ள போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டே இருங்க, நான் அதுக்குள்ள சமைச்சு சோறு தந்துடுறேன். நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே பட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுங்க, நல்லா இருக்கும்.
ஏய், என்ன கிண்டல் பண்றியோ?
கிண்டல்லாம் இல்ல சித்தி, உட்கார்ந்து சமைச்சிட்டு இருக்கேன் பாருங்க. கண்டிப்பா என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு உண்டு, அதுவும் விருந்து சாப்பாடு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ல, அதனால உங்களுக்கு விருந்து வைக்கிறேன் சித்தி. வாங்க உள்ள வாங்க.
இது ஒரு வீடு, இதுக்குள்ள வான் வேற நீ கூப்பிடுறியோ? நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். சும்மா என்னைய காட்டு பேத்திட்டு இருக்காத. காலம் முழுக்க நீ இப்படி வெளியே தான் உட்கார்ந்து சோறு பொங்கி தின்னுட்டு இருக்கணும். எந்த காலத்திலயும் மைனி உன்னைய வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாவே. இப்படியே நீ தெருவும் திண்ணையுமா தான் அலைய போற பாரு.
ஆ பாப்போம் பாப்போம். அதான் நீங்க எனக்கு ஒரு டிக்கெட் அவுட் ஆகுறீல்ல, வீட்டுக்குள்ள இருக்க இன்னொரு டிக்கெட் அவுட் ஆயிட்டுனாலே மாமியார் திருந்திரும். அதுக்கு பிறகு நான் இங்க உட்காந்து சமைச்சு சாப்பிட வேண்டியதில்லை, வீட்டுக்குள்ள போனா என் மாமியாரே சமைச்சு போட்டுருவாங்க.
ஆமா போடு பாபானே, நீ வாய பிளந்துட்டே உட்காரு. உன்னையெல்லாம் மைனி அந்த தேச பக்கமே சேர்க்காது. என்னால இப்படி தெருவிலே உட்கார்ந்துட்டு தான் நீ பொங்கி தின்னுட்டே கிடக்கணும். உன் புருஷனும் உன்னைய சேர்க்க மாட்டான், உன் மாமியாரும் உன்னைய சேர்த்துக்கிடாது. இது ஒரு வீடுன்னு கட்டி வச்சிருக்கான்ல, இது எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்குன்னு நானும் பாக்கேன்.
சித்தி எனக்காவது இது இருக்கு, உங்களுக்கு இது கூட இல்லையே. நீங்க இப்ப இங்க இருந்து போனாலும் உங்க வீட்டுக்கு போக முடியாத, இன்னொருத்தர் வீட்டுல எல்லாம் போய் தங்க வேண்டி இருக்கு.
நான் எதுக்கு இன்னொருத்த வீட்டுல போய் தங்கணும்? என் புருஷன் வீட்டுக்கு நான் போறேன். அந்த வீடு என் புருஷன் வீடு தான்.
சித்தி நீங்க மட்டும் தான் புருஷன் புருஷன் சொல்லிட்டு தெரியணும். ஆனா சித்தப்பா உங்களை பொண்டாட்டின்னு சொல்லல, இன்னொரு அம்மாவை தான் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு தெரியாரு. அவியலும் அவர் தான் ஒன்னா இப்ப வாழ்ந்துட்டு இருக்காவ, ஞாபகம் இருக்கட்டும்.
ஏய், வாய மூடிட்டு இருந்துரு, இல்ல அடுப்புல இருக்க தூக்கி வாயில ஊத்தி விடுவேன். பேசுற பேச்சுன்னு என் புருஷன் எப்படி அந்த பொம்பளை கூட வாழ்றானே நீயும் பார்க்க தானே போற. கூடிய சீக்கிரமே அவளை அந்த வீட்டை விட்டு துரத்திட்டு நான் அந்த வீட்டுல ராணி மாதிரி இருக்க தான் போறேன். நீங்க எல்லாரும் பார்க்க தான் போறீங்க. உனக்கு என்னால கிடைச்ச கதி இந்த கூடாரம் தான், இதையே நான் பார்க்க தான் போறேன்.
சின்ன திருத்தம், சீக்கிரமே மாமியார் உள்ளவான்னு கூட தான் போகுது, நானும் போதான் போறேன். அதையும் நீங்க பார்த்து ரசிக்க தான் போறீங்க சித்தி.
பாப்போம் பாப்போம், யார் போறா யார் வரான்னு. உனக்கு ஒரு நாள் இருக்கு.
என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போறவ? ஏதோ இருக்கு.
ம், என் வாழ்க்கையை அழிக்கன்னு நினைச்சியெல்லாம் உங்க வாழ்க்கையெல்லாம் தானாவே அழிஞ்சு போயிடும். அதையும் நான் கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போறேன்.
ஏய்,
என்ன அடுத்த டிக்கெட் அவுட் ஆகி வருது? என்ன சித்தி, என் மாமியார் உங்க ரெண்டு பேரும் வெளியே துரத்திடுச்சோ?
யாரோ எங்களை துரத்த முடியாது. உன்னையதான் வீட்டை விட்டு துரத்தி இருக்கு, ஞாபகம் வச்சுக்க. ஆமா, என் புருஷனுக்கு நான் இங்க இருக்கேன்னு போன் போட்டு சொன்னது நீ தானே?
போனா நான் போடலையே.
நடிக்காதடி. பிறகு எப்படி அவருக்கு தெரியும் நான் இங்க இருக்க விஷயம்? நான் அவர்கிட்ட வேற ஒரு இடத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்புறம் எப்படி அவரு என்னைய தேடிட்டு இங்க வருவாரு? நீ தான் அவருக்கு போன் போட்டு கோல் மூட்டிருக்கா. என் வாழ்க்கையை கெடுக்கிறதுல அப்படி என்ன சந்தோஷம் உனக்கு?
அதே கேள்வி நானும் தான் கேட்கேன். உங்களுக்கெல்லாம் என் வாழ்க்கையை கெடுக்கிறதுல என்ன சந்தோஷம்? நீங்கள் தான் என் வாழ்க்கையை கெடுத்துடணும்னு கங்கணம் கட்டி திரியிறிய.
பிறகு தப்பு செஞ்சதுக்கு தண்டனை கிடைக்காண்டாமா? நீ செஞ்சது என்ன சின்ன தப்பா? அதுக்குதான் அனுபவிச்சிட்டு இருக்க.
அப்படியா? அப்ப நீங்கெல்லாம் தப்பே செஞ்சதில்ல, ரொம்ப நியாயமானாதான் நடந்துட்டு இருக்கிய. என் வாழ்க்கையை அழிக்கன்னு நினைச்சியல உங்க வாழ்க்கையில தானாவே அழிஞ்சு போயிட பாத்துட்டே இருங்க.
என் வாழ்க்கையில அழியாது. அதை எப்படி காப்பாத்திக்கணும்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில நீயே அழிச்சுக்கிட்டே இப்ப தெருவுல உட்கார்ந்து காய்.
சித்தி ரொம்ப சூடா இருக்கீல, கொஞ்சம் நெருப்பு சாப்பிட்டு போறீங்களா?
ஏய், என்ன?
இல்ல என் வீட்டுக்கு என்னை பாக்க என்னை தேடி வந்திருக்கிய, அடுப்பு நிறைய நெருப்பு தான் இருக்குதான், கொஞ்சம் தரலாமேன்னு பார்த்தேன். கொஞ்சோண்டு சாப்பிடுங்க சித்தி, அணைஞ்சிருவிய.
ரொம்ப ஆடாதடி, ஒரு நாள் ஆட்டம் அடங்கும்.
யார் ஆட்டம் சித்தி, உங்க ஆட்டமா என் ஆட்டமா? நீங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கே, பாத்துக்கிடுங்க. நீங்க சொன்னது உங்களுக்கே பழிச்சிட போகுது. என் புருஷன்ட்ட இருந்தா என்னை பிரிக்க பாக்குறிய. இப்ப ரெண்டு பேரும் உங்களுக்கு புருஷன் கூட சேர முடியாம நிக்கிறீங்களா தெருவுல. இதுதான் நடக்கும், என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சீங்க, நான் பாத்துக்கிடுங்க.
என் புருஷன் கூட சேர்ந்து நான் வாழதான் போறேன். அதை நீ பார்த்து பார்த்து பொறாமையில பொங்க தான் போற.
ஆ பாப்போம் பாப்போம்.
ஆனா ஒண்ணு, நீ மட்டும் ஒரு நாள் இந்த வீட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சுக்கிட மாட்டா. என்னால உனக்கு கிடைச்ச கதி இந்த தெருதான். வாழ்க்கை முழுக்க இங்கேயே கடை. அப்பதான் உனக்குலாம் அறிவு வரும்.
அப்படியா? நான் சீக்கிரமே வீட்டுக்குள்ள போகாதான் போறேன், அதையும் பார்க்க தான் போறிய. உங்களுக்கு தெருவு கூட கிடைச்சிக்கிடாது, இந்த கூடாரம் கூட கிடைச்சிக்கிடாது. எங்கேயாவது ஆசிரமம் இருந்தா போய் சேர்ந்துருங்க சித்தி.
பாப்போம் பாப்போம்.
ஆ ஆ பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க.